குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः.
குரு சிஷ்ய உறவுங்கிறது பாரம்பரியமா இந்து மதத்துக்கே உள்ள தனி பெருமை. மாதா பிதாவுக்கு அப்புறம் தெய்வத்தை விடவும் முன்னதா குருவைத்தான் சொல்லியிருக்கு. அந்த காலத்துல எல்லாம் குருவாக இருக்கிறவர் ஒரு ஆக்ஞை ஈட்டுட்டான்னா அது எவ்வளவு சிரமமானதா இருந்தாலும் செய்யறச்சே கஷ்டங்கள் பலதும் வந்தாலும் கொஞ்சமும் சலிச்சுக்காமலும் தவிர்க்காமலும் சீடர்கள் செய்து முடிச்சுடுவா. குரு சிஷ்ய உறவுங்கிறது பாரம்பரியமா இந்து மதத்துக்கே உள்ள தனி பெருமை. மாதா பிதாவுக்கு அப்புறம் தெய்வத்தை விடவும் முன்னதா குருவைத்தான் சொல்லியிருக்கு. அந்த காலத்துல எல்லாம் குருவாக இருக்கிறவர் ஒரு ஆக்ஞை இட்டுட்டான்னா அது எவ்வளவு சிரமமானதா இருந்தாலும் செய்யறச்சே கஷ்டங்கள் பலதும் வந்தாலும் கொஞ்சமும் சலிச்சுக்காமலும் தவிர்க்காமலும் சீடர்கள் செய்து முடிச்சிடுவா. அதே சமயம் அவசியம் இல்லாத எந்த காரியத்தையும் அவளை செய்ய சொல்ல மாட்டார் குருநாதர். அப்படிப்பட்ட காலகட்டத்துல நடந்த குருகுல அனுபவம் ஒன்னை முதல்ல சொல்றேன். அதுக்கும் மகா பெரியவாளுக்கும் என்ன சம்பந்தம்ங்கிறதை அடுத்ததா சொல்றேன். மூன்று இளைஞர்கள் ஒரு குருகுலத்துக்கு வந்தாங்க. குருதேவரை தரிசனம் பண்ணி தாங்கள் அவர்கிட்டே சீடர்களா சேர்றதுக்காக வந்திருக்கிறதா சொன்னாங்க. இந்த காலத்துல பள்ளிக்கூடத்துல சேர்த்துக்கிறதுக்கு முன்னால நேர்முக தேர்வு, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வைக்கிறது, இப்படியெல்லாம் தகுதி தேர்வு நடத்துறாங்க இல்லையா? அத அந்த கால குருகுல முறையில இருந்து தான் வந்தது. சின்ன வயசுலயே குருகுலத்துல சேர்த்து படிப்படியா கத்து கொடுத்தது ஒரு வகை. இன்னொரு வகை நடுத்தர வயசுல குருகுலத்துல சேர்ந்து படிக்கிறது. இதுல இரண்டாவது முறையில சீடர்களை சேர்த்துக்கிறச்சே அவாளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தெரிஞ்சுண்டு தான் சேர்த்துக்குவாங்க. அந்த வழக்கப்படி தன்கிட்டே பாடம் கத்துக்க வந்த மூணு இளைஞர்களுக்கும் ஒரு தேர்வு வைச்சார் குருநாதர். மூணு பேர்கிட்டேயும் ஆளுக்கு ஒரு பறவையை தந்தார். இதை யாரும் பார்க்காத இடத்துல வச்சு கொன்னுட்டு வந்துடுங்கோ அப்படின்னார். இளைஞர்கள் பறவையை எடுத்துட்டு போனாங்க. ரெண்டு பேர் கொஞ்ச நேரத்திலேயே வெறும் கையோட திரும்பி வந்துட்டாங்க. மூணாவது இளைஞர் ரொம்ப நேரம் கழிச்சு வந்தான். அவன் கொண்டு போன பறவை அவன் கையிலேயே இருந்தது. குருநாதர் அவங்க கிட்டே நடந்ததை சொல்லச் சொன்னார். முதல் இளைஞன் சொன்னான், நீங்க சொன்னபடியே பண்ணிட்டேன். என் இருப்பிடத்துல ஒரு அறைக்குள்ள போய் கதவை இருக்க மூடிட்டேன். ஒருத்தரும் ஏன் சூரிய வெளிச்சம் கூட உள்ள வர முடியாதபடி இருண்டெடுத்து உடனே அங்கேயே வச்சு அதை கொன்னுட்டேன். ரெண்டாவது இளைஞன் அதை கேட்டு சிரிச்சான். நீ குருநாதர் சொன்னதை சரியா புரிஞ்சுக்கல. யாருமே பார்க்காதபடி பறவையை கொல்லச் சொன்னார். ஆனா நீ அதை கொன்ன சமயத்துல அந்த பறவை உன்னை பார்த்திருக்கும் இல்லையா? அதனால நீ தோத்துட்டே. நானும் உன்ன மாதிரி தான் இருட்டுறைக்கு அதை எடுத்துட்டு போனேன். ஆனா அங்கே வச்சு அதோட கண்ணை ஒரு துணியால கட்டிட்டு வதச்சிட்டேன். குருநாதர் சொன்னதோட அர்த்தம் புரிஞ்சு செயல்பட்ட என்னைத்தான் அவர் சீடனா ஏத்துப்பர். ஏன்னா அடுத்தவன் அவர் சொன்னதையே கேட்காம பறவையை உயிரோட திருப்பி எடுத்துண்டு வந்திருக்கான். அதனால தகுதி தேர்வுல ஜெயிச்சது நான் தான்.
அமைதியாக நின்றிருந்த மூன்றாவது இளைஞனை பார்த்தார் குருநாதர். நீ என்னப்பா சொல்ல போறே அப்படின்னு கேட்காமலே கேட்ட அவரோட பார்வைக்கு அர்த்தம் புரிஞ்சுண்டு பேச ஆரம்பிச்சான் அவன். சுவாமி, நீங்க சொன்ன மாதிரியே பறவையை எடுத்துண்டு போனேன். ஆனா எங்கே போய் நின்னாலும் கடவுள் எல்லாத்தையும் பார்த்துண்டு இருக்கிறார்னே தோணித்து. யாருக்கும் தெரியாம பண்ணணும்னா அது பகவானுக்கும் தெரியக்கூடாதே. எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிற, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற அவருக்கு தெரியாம எந்த ஒரு காரியத்தையும் பண்றது சாத்தியமில்லைன்னு தோணித்து. அதோட உயிர்வதை செய்யறதுல உங்களுக்கு எந்த விருப்பமும் இருக்காது. அதனால அதை திரும்ப எடுத்துட்டு வரணுங்கிற அர்த்தத்துல தான் நீங்க அப்படி சொல்லியிருக்கணுங்கிறதும் புரிஞ்சுது. அதான் பறவைய கொண்டு வந்துட்டேன். சொல்லி முடிச்ச அவனை சந்தோஷமா சீடனா ஏத்துண்டு ஆசீர்வதிச்சார் குருநாதர். இந்த கதைய எதுக்கு சொன்னேன் தெரியுமா? உலகத்துல நம்ம எங்க இருந்தாலும் சரி, பகவானுக்கு தெரியாம ஒரு காரியமும் பண்ண முடியாதுங்கிறதை விளக்கத்தான். சுவாமிக்கு சமமா போற்றப்படுற குருநாதரையும் இப்படி எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருந்து நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருந்தாருங்கிறதை நிரூபிக்கிற விதமா நடந்த சம்பவம் ஒன்னதான் நான் இப்போ சொல்ல போறேன். ஒரு சமயம் காஞ்சி மடத்துல பெரியவா பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருந்தாரு. எத்தனை எத்தனையோ பேர் எங்கெங்கோ இருந்தெல்லாமோ வந்திருந்தா. வரிசை ரொம்ப பெருசா இருந்தது. வந்திருந்தவாள்ல அடிக்கடி வர்றவா, எப்போதாவது வர்றவா, புதுசா வர்றவான்னு எல்லா தரப்பும் இருந்தா. அந்த கூட்டத்துல சுமார் அறுபது வயசு உள்ள ஒரு பாட்டியும் இருந்தா. நெத்தி நிறைய குங்குமமும் சந்தனமும் இட்டுண்டு தழைய தழைய பட்டு கட்டிண்டு இருந்தா அந்த பாட்டி. பத்தா குறைக்க கழுத்துல ருத்ராட்சம் ஸ்படிக மாலைகளையும் போட்டுண்டு இருந்தா. பார்க்கிறவா எல்லாருக்கும் கொஞ்சம் கூடுதலாவே மதிக்க தோணும். அப்படி ஒரு தோற்றம் அந்த பாட்டிக்கு. ரொம்ப பக்தி நிறைஞ்சவா. அவா கூட நாமளும் வர்றதே பாக்கியம்னு நினைச்சு சந்தோஷமா வரிசையில வந்தா எல்லாரும். ஆச்சு, ஒரு வழியா பாட்டியோட முறை வந்தது. மகா பெரியவாளை ரெண்டு கையையும் கூப்பி நமஸ்காரம் பண்ணினா அந்த மூதாட்டி. தன்னைத்தான் ஆசீர்வாதம் செய்ய போறார்னு நினைச்சதுக்கு மாறா பக்கத்துல இருந்த சீடனை கூப்பிட்டார் மகா பெரியவா. மடத்து உக்ரான அறையிலிருந்து நூறு எலுமிச்சம்பழம் எடுத்துண்டு வா உத்தரவிட்டார். அவசர அவசரமாக ஓடினார் அந்த சீடர். பாட்டிக்கு ஒன்னும் புரியலை. சுத்தி இருந்தவாளுக்கோ ஆச்சரியம். பெரியவா ஒரு எலுமிச்சம் பழம் கொடுத்தாலே அது மகாபிரசாதம், நூறு எலுமிச்சம்பழம் எடுத்துண்டு வர சொல்லியிருக்கார்னா இந்த பெரியம்மா ஏதோ பாக்கியம் பண்ணியிருக்கணும்னு ஆளாளுக்கு பேசிக்க ஆரம்பிச்சா. ஒரு கூடையில நூறு எலுமிச்சம் பழத்தை எடுத்துண்டு வேக வேகமா ஓடி வந்தார் சீடர். கூடைய அந்த மூதாட்டி பக்கத்துல வைக்க சொன்னார் பெரியவா.
இந்தா, இதெல்லாம் உனக்கு தான், எடுத்துண்டு போ, நீ செய்யற காரியத்துக்கு உபயோகமா இருக்கும் பெரியவா சொல்ல திருதிருன்னு முழிச்சா அந்த வயசான பெண்மணி. ரொம்ப தயங்கி, பெரியவா என்ன சொல்றேன்னு புரியலை, எனக்கு எதுக்கு இத்தனை எலுமிச்சம்பழம் கேட்டா, அதான் காசு வாங்கிண்டு குடும்பத்தை கெடுக்கிறது, உறவை அழிக்கிறது, ஏவல் வைக்கிறதுன்னு எல்லாம் எலுமிச்சம்பழத்துல மாந்திரீக வேலைகளை பண்ணிண்டு இருக்கியே, அதுக்கு இது உபயோகப்படும்னு தான் கொடுக்கச் சொன்னேன். மகா பெரியவா கொஞ்சம் கோபமான குரல்லையே சொன்னதும் தான் எல்லாருக்கும் அந்த மூதாட்டியோட மறுமுகம் என்னன்னு தெரிஞ்சுது. துஷ்டனை கண்ட மாதிரி எல்லாரும் விலகி நின்னா. சட்டுன்னு பெரியவா கால்ல விழுந்த அந்த பாட்டி, என்னை மன்னிச்சுடுங்கோ, காசுக்கு ஆசைப்பட்டு யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு தைரியமா அத்தனை காரியத்தையும் செஞ்சுட்டேன். கூடவே இருந்து எல்லாத்தையும் பார்த்த மாதிரி நீங்க சொன்னது பகவானுக்கு தெரியாம ஒரு காரியமும் பண்ண முடியாதுங்கிறத எனக்கு உணர்த்திடுத்து. இனிமே எந்த கெட்ட காரியமும் கனவுலையும் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கோன்னு கதறினா. அவ கண்ணுல இருந்து வழிஞ்ச நீரே அவ பாவத்தை கழுவிடும்படிக்கு அழுதா. கொஞ்ச நேரம் கழிச்சு, உனக்கு தெரிஞ்ச அபிசார மந்திரத்தை எல்லாம் ஏதாவது ஒரு பசுமாட்டோட காதுல சொல்லிட்டு அத்தோடு தலைமுழுகிடு, அதெல்லாம் உனக்கு முழுசா மறந்துடும், போயிட்டு வா, இனிமேலாவது நல்ல காரியம் பண்ணு சொல்லி அந்த பாட்டியை அனுப்பி வச்சார் பரமாச்சாரியார்.
परब्रह्म तस्मै श्री गुरुवे नमः।